Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆரும் ஜெயலலிதாவும் கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆருடன் சரோஜா தேவி நடித்தவரை கவர்ச்சி என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஜெயலலிதாவின் வருகைக்கு பிறகு கவர்ச்சி காட்சிகள் நிறைய வர ஆரம்பித்து விட்டன. எம்ஜிஆர் ஜெயலலிதா பல படங்களில் நடித்திருந்தாலும் நெருக்கமாகவே எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நடித்திருப்பார். ஆனால் எம்ஜிஆருடன் கவர்ச்சியாக நடித்த படங்கள் என்று பார்த்தால், காவல்காரன் படத்தில் இடம்பெற்ற அடங்கொப்புரான சத்தியமா நான் காவல்காரன் சில காட்சிகளில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து கணவன் படத்தில் நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில் என்ற பாடல் வரும். இதில் எம்ஜிஆருடன் மிக கவர்ச்சியாக ஜெயலலிதா நடித்திருப்பார். அடுத்து அடிமைப்பெண் படத்தில் இடம்பெற்ற அம்மா என்றால் அன்பு என்ற படத்திலும் எம்ஜிஆருடன் ஜெயலலிதா ரொம்ப நெருக்கமாக நடித்திருப்பார். அடுத்து நம் நாடு படத்தில் இடம்பெற்ற நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் என்ற பாடல் காட்சியிலும் ஜெயலலிதா கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் இடம்பெற்ற இடமோ சுகமானது என்ற பாடலில் குட்டைப்பாவாடை அணிந்து கொண்டு மிகவும் கவர்ச்சிகரமாக நடித்திருப்பார். அடுத்து நீரும் நெருப்பும் படத்தில் இடம்பெற்ற கன்னி ஒருத்தி மடியில் காளை ஒருவன் மயங்க என்ற பாடலில் எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நெருக்கமாக நடித்திருப்பார். அடுத்து ராமன் தேடிய சீதை படத்தில் இடம்பெற்ற ஏனா ஏனா நீங்க எங்கே போறேல் என்ற பாடல் காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற நான் கண்ட கனவில் நீ இருந்தால் என்ற பாடல் வரும். அந்த பாடல் காட்சியில் ஜெயலலிதா கவர்ச்சியாகவே ஆடுவார். மேலும் பட்டிக்காட்டு பொன்னையா படத்திலும் பாடல் காட்சிகளில் எம்ஜிஆருடன் நெருக்கமாகவே நடித்திருப்பார். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.